வணக்கம். சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகளோடு இணைந்து கொள்ளும் நான் மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் இரவு வேளை அதிரடியில் இறங்கிய NPP கட்சி MP. யாழில் பிரபல விளையாட்டு வீரர் சடலமாக மீட்பு, நடந்தது என்ன? கெஹலிய ரம்புக்வெல குடும்பத்திற்கு தொடரும் சோதனை. புலம்பெயர் தொழிலாளர்கள் மற்றும் சிறை கைதிகளின் வாக்குரிமையை உறுதி செய்ய வலியுறுத்தல். தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலை சீமந்து உற்பத்தி தொழிற்சாலைக்கு சட்டவிரோதமான முறையில் கண்டற்கற்களை ஏற்றிச் சென்று பாரவூர்தியை வழிமறித்து தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார். சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அண்மைய நாட்களில் மந்துவில் பிரதேசத்திலிருந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல கட்டட பொருள் விற்பனை செய்யும் வர்த்தகருக்கு சொந்தமான பாரவூர்தியில் சட்டவிரோதமான முறையில் கண்டற்கற்களை அகழ்ந்து செல்லப்படுவதாக பிரதேச மக்களால் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டது. மக்களின் முறைப்பாட்டை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் மேற்கொண்ட கண்காணிப்பு நடவடிக்கையின் போது நேற்றிரவு 10:15 மணியளவில் நுணாவில் பகுதியில் வைத்து குறித்த வர்த்தகருக்கு சொந்தமான பாரவூர்தியை மறித்து சோதனையிடப்பட்டது. இதன்போது அனுமதி பத்திரமின்றி கற்கள் ஏற்றிச் சென்றமை கண்டுபிடிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வதிரி பகுதியில் இளைஞர் ஒருவர் விபரீத முடிவால் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். காணாமல் போன இளைஞரை உறவினர்கள் தேடிய போது அவரின் வீட்டுக்கு அருகில் உள்ள வீட்டிலிருந்து தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். 33 வயதான உயிரிழந்த இளைஞர் பல்துறைகளிலும் திறமையான விளையாட்டு வீரர் என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் சடலம் உடற்கூற்று சோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வரும் நிலையில் இளைஞரின் உயிரிழப்பு அப்பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் குடும்பத்தினர் மீதான தடை உத்தரவு மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. கெஹலியவின் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் வங்கிக் கணக்குகள் மற்றும் ஆயுள் காப்புறுதி கொள்கைகளை செயற்படுத்துவதற்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை மேலும் 3 மாதங்களுக்கு நீடிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆணைக்குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக கெஹலிய ரம்புக்வெலவின் மனைவி, மகள்கள் மற்றும் உறவினர்களின் 97 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான வங்கி நிலையான வைப்புகள் மற்றும் ஆயுள் காப்புறுதி கொள்கைகளை நிறைவேற்றுவதை தடுக்கும் உத்தரவை கொழும்பு மேல் நீதிமன்றம் முன்னதாக பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்ட தடை உத்தரவு இன்றுடன் நிறைவடையவிருந்த நிலையில் அதனை மேலும் நீடிக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்றம் மேற்படி உத்தரவை ஏப்ரல் 2ஆம் தேதி வரை நீடித்து உத்தரவிட்டுள்ளது.
புலம்பெயர் தொழிலாளர்கள் மற்றும் சிறை கைதிகள் ஆகியோரின் வாக்குரிமையை உறுதி செய்யுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் நினைவூட்டல் கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மீண்டும் அனுப்பவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதும் புலம்பெயர் தொழிலாளர்கள் மற்றும் சிறை கைதிகளின் வாக்குரிமையை உறுதி செய்வதற்கான சட்ட ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு கோரி உத்தியோகபூர்வமான கடிதம் ஒன்றை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake அனுப்பி வைத்திருந்தார். இந்நிலையில் குறித்த விடயம் சம்பந்தமாக உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி மீண்டும் கடிதம் ஒன்றை அனுப்பவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஜனாதிபதியிடம் புலம்பெயர் தொழிலாளர் மற்றும் சிறை கைதிகள் ஆகியோரின் வாக்குரிமையை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் கோரியிருந்தேன். அப்போது சட்ட ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி கூறியதோடு அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் கூறியிருந்தார். இவ்வாறான நிலையில் இந்த ஆண்டில் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைக்கான தேர்தல்கள் நடத்தப்படவுள்ளதாக ஜனாதிபதி அறிவித்துள்ளார். அந்த வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மீண்டும் குறித்த விடயத்தினை வலியுறுத்தி எழுத்து மூலமான கோரிக்கையை விடுக்கவுள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். நுரைச்சோலையில் பெண் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தங்கியிருக்கும் அறைக்குள் அதிகாலையில் பிரவேசித்ததாக கூறப்படும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் நுரைச்சோலை போலீஸ் நிலைய கட்டளை தளபதியினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த தினத்தில் நுரைச்சோலை பெண் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தங்கியிருந்த இடத்துக்குள் ஒருவர் நுழைந்துள்ளதாக நிலைய தளபதிக்கு தகவல் கிடைத்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் அண்மையில் போலீசில் இணைந்து கொண்ட பயிலுனர் போலீஸ் கான்ஸ்டபிள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் கைதான போலீஸ் கான்ஸ்டபிள் தொடர்பில் கல்பட்டி உதவி போலீஸ் அத்தியட்சகருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான யோசித ராஜபக்ஷ அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2 மணி நேரம் வாக்குமூலம் வழங்கிய பின்னரே அவர் வெளியேறுவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். கதிர்காமம் பகுதியில் உள்ள அரச காணியின் உரிமை தொடர்பான வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். சாதாரண தர மாணவர்களுக்கான கணித பாட கருத்தரங்கு நடத்தியதாக போலி ஆவணங்கள் மூலம் 6 லட்சம் ரூபாய் மோசடி செய்த கல்வி பணிப்பாளருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் வடமத்திய மாகாணத்தின் அனுராதபுரம் மாவட்டத்தில் நடைபெற்றுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு அனுராதபுரம் கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலைகளில் சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களின் கணித பாட அறிவு மட்டத்தை அதிகரிக்கும் வகையில் கணித பாட கருத்தரங்கு ஒன்றை நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கருத்தரங்கை நடத்தாமல் போலியான ஆவணங்களை சமர்ப்பித்து 600,000 ரூபாவுக்கும் அதிகமான தொகையை முறைகேடாக பயன்படுத்தி அனுராதபுர பிராந்திய பெண் கல்வி பணிப்பாளர் ஒருவருக்கு எதிராக வடமத்திய மாகாண பிரதம செயலாளர் வருண சமரதிவிகார ஒழுக்காற்று விசாரணையை ஆரம்பித்துள்ளார். அனுராதபுரம் கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலைகளில் சாதாரண தரத்தை கற்கும் மாணவர்களுக்கான கணித பாடத்தின் பெறுபேறுகளை உயர்த்தும் நோக்கில் 28 பாடசாலைகளில் 30 நிலையங்களில் 2022 அக்டோபர் 17 முதல் 2022 அக்டோபர் 26 வரையிலான காலப்பகுதியில் கணித கருத்தரங்குகளை நடாத்துவதற்கு மாகாண கல்வி அமைச்சு திட்டமிட்டிருந்தது. எனினும் திட்டமிட்டபடி குறித்த காலப்பகுதியில் 14 பாடசாலைகளில் மாத்திரம் இந்த கணித கருத்தரங்குகள் நடத்தப்பட்ட நிலையில் மேலதிகமாக 14 பாடசாலைகளில் கணித கருத்தரங்குகள் நடத்தப்படாத போலி ஆவணங்களை உருவாக்கி குறித்த தொகை மோசடி செய்யப்பட்டுள்ளது. இது தவிர இந்த கணித கருத்தரங்களை நடாத்துவதற்கு ஆதரவளித்த ஆசிரியர்கள் மற்றும் கண்காணிப்பாளர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டதாக பொய்யான ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த கல்வி பணிப்பாளருக்கு எதிராக தலைமைச் செயலாளரின் குற்றப்பத்திரிகையிலும் மேலும் கூறப்பட்டுள்ளது. சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிராம்புவில் பகுதியில் உள்ள வயல் கிணறு ஒன்றிலிருந்து வயோதிப பெண்ணொருவருடைய சடலம் உருக்குலைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வயலுக்கு பசலையிடச் சென்றவர்கள் மேற்படி சடலத்தை கண்ட நிலையில் இது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனை மற்றும் மரண விசாரணைகளுக்காக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதியில் கர்ப்பம் தரித்ததாக போலியான முறையில் வெளிப்படுத்தி வீதியோரம் பிச்சை எடுத்த பெண்ணை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த பெண் நேற்று காலை பாணந்துறை தெற்கு போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மொரட்டுமுல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த 57 வயதுடைய பெண் ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2 வருடங்களாக கர்ப்பிணி பெண் ஒருவர் பாணந்துறை பேருந்து நிலையம் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் பிச்சை எடுப்பதாக போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுமார் 2 வருடங்களாக அவர் கர்ப்பமான நிலையில் இருப்பதாக உதவி போலீஸ் அத்தியட்சகர் நிஷாந்த சேனரத்னவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. மக்களை தவறாக வழிநடத்துதல் மற்றும் பிச்சை எடுத்தல் ஆகிய குற்றச்சாட்டின் கீழ் அவர் குற்றம் செய்துள்ளதாகவும் சந்தேக நபரை பாணந்துறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கிழக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக கிளீன் ஸ்ரீலங்கா வேண்டுகோளின் கீழ் சட்ட நிர்வாக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு கட்டமாக மட்டக்களப்பு மாவட்டம் கடுக்காமுனை பகுதியில் சட்டவிரோதமாக பறவைகளை கொலை செய்த சந்தேக நபர்கள் கொக்கட்டிச்சோலை போலீசாரால் பிற்பகல் கைது செய்யப்பட்டுள்ளனர். காலநிலை மாற்றத்தால் இடம்பெயர்ந்து வரும் வெளிநாட்டு அரிய வகை சுற்றுலா பறவைகள் இலங்கையின் பல்வேறு இடங்களில் தமது வாழ்க்கையை கழிப்பது வழக்கம். இவ்வாறு இடம்பெயர்ந்து வரும் பறவைகளை சட்டவிரோதமாக கொலை செய்து வியாபாரப்படுத்தும் பல சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கொக்கட்டிச்சோலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். கிளிநொச்சி கோணாவில் மத்தியைச் சேர்ந்த மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் நேற்றைய தினம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த முறைப்பாட்டுக்கு அமைவாக தேடுதல் நடவடிக்கையின் போது கிளிநொச்சி முறிப்பு குளத்தின் தடுப்பு அணையில் காணாமல் போன நபரின் துவிச்சக்கர வண்டியும் அவரது பாதணியும் கண்டுபிடிக்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் காணாமல் போனவரை தேடும் பணியில் பொதுமக்கள் மற்றும் மீனவர்களும் இணைந்து தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அமெரிக்காவில் முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கு பாரிய அளவிலான சொத்துக்கள் உள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவங்ச தெரிவித்தார். அத்துடன் பசிலின் சொத்துக்கள் தொடர்பில் அரசாங்கம் உரிய விசாரணைகளை ஆரம்பிக்குமாக இருந்தால் மேலும் தகவல்களை வழங்க தயாராக இருப்பதாகவும் விமல் வீரவங்ச தெரிவித்தார். அமெரிக்காவில் உள்ள பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் குறித்து கடந்த காலத்தில் விமல் வீரவங்ச வெளியிட்டிருந்த கருத்து தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு இன்று அவரிடம் வாக்குமூலம் ஒன்றை பெற்றிருந்தது. இந்த நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவில் வாக்குமூலத்தை அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட விமல் வீரவங்ச, பசில் ராஜபக்சவுக்கு அமெரிக்காவில் இருக்கும் சொத்துக்கள் தொடர்பில் நான் வெளியிட்டிருந்த கருத்துக்கள் குறித்து வாக்குமூலம் ஒன்றை பெற வேண்டும் என குற்றப்புலனாய்வு பிரிவு அளித்திருந்தது. என்னிடம் உள்ள தகவல்களை அவர்களிடம் வழங்கியுள்ளேன். அமெரிக்காவில் எந்த ஒரு பணியும் புரியாத பசில் ராஜபக்சவுக்கு எவ்வாறு அங்கு பாரிய அளவிலான சொத்துக்கள் இருக்க முடியும்? அவரது மகன் மற்றும் உறவினர்கள் சிலரது பேரிலும் சொத்துக்கள் உள்ளன. இந்த அரசாங்கம் உண்மையான ஊழல் மோசடியாளர்கள் குறித்து விசாரணைகள் செய்வதாக எமக்கு தெரியவில்லை. தற்போது பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் தொடர்பில் தகவல்களை பெற்றுள்ளனர். அவர் இரட்டை குடியுரிமை கொண்டவர் என்பதால் விசாரணைகளை துரிதமாக ஆரம்பிக்க முடியும். மேலும் இந்த விடயத்தில் அரசாங்கம் உண்மையான விசாரணைகளை ஆரம்பித்தால் எம்மிடம் மேலதிக தகவல்கள் இருந்தால் அதனை வழங்க முடியும் என்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவங்ச தெரிவித்தார். இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.